Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உங்க எல்லார் வீட்லயும் ஸதகா பாக்ஸ் இருக்கா? ஸதகா பாக்ஸா அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? இந்த வீடியோல அதுக்கான விடை இருக்கு. எதுக்காக நம்ம எல்லார் வீட்லயும் ஸதகா பாக்ஸ் வைக்கணும், அது வைக்கிறதுனால என்ன பலன், ஸதகா கொடுக்கறதுனால நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் வரும் அப்படின்னு நம்ம எல்லாருமே இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? அது மட்டும் இல்ல பிள்ளைங்களா, இந்த வீடியோவோட எண்டில் சதகானால நடந்த ஒரு மிகப்பெரிய மேஜிக்கான விஷயமும் காத்திருக்கு. ஒரு வரலாற்று நிகழ்வை நாம பார்க்க போறோம். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்க வீட்லயும் ஸதகா பாக்ஸ் வரும் அப்படின்னு நம்பிக்கையோட வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல சதகானா என்னன்னு பார்த்துக்கலாம். ஸதகா, ஜகாத் இது ரெண்டுமே ஏழைகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பணமா, பொருளோ இல்ல உணவா எதுவா வேணாலும் இருக்கலாம். ஆனா ஜகாத் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி கடமையான விஷயம். இஸ்லாத்தின் கடமைகள், இஸ்லாத்தின் தூண்கள்ல ஒரு விஷயம்தான் ஜகாத். இது கட்டாயமா செய்ய வேண்டிய விஷயம். அதாவது பணமில்ல முஸ்லிம்கள் தங்களால் இயன்றவரை ஏழைகளுக்கு கொடுத்து உதவுவதுதான் ஜகாத். ஆனா ஸதகா அப்படி கிடையாது, விருப்பத்திற்கு ஏற்ப கொடுப்பது. அதாவது அல்லாஹ் கட்டாயமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லல, ஆனாலும் அல்லாஹ்வின் நலனை நாடி நம்ம கொடுத்தோம்னு வைங்களேன், அல்லாஹ் ரொம்பவே மகிழ்ச்சி ஆயிடுவானா. நாம ஃபரசான வணக்கங்கள் செய்யறதை விட நஃபிலான வணக்கங்கள், அதாவது ஃபரசான வணக்கங்கள் கூட சேர்த்து அல்லாஹ்வின் அன்பை பெற வேண்டி ஏதாவது ஒண்ணு செஞ்சோன்னு வைங்களேன், அல்லாஹ் தஆலாவுக்கு ரொம்பவே பிடிச்சிருமா. அந்த மாதிரிதான் ஸதகா அல்லாஹ்வுக்கு ரொம்பவே பிடிச்சமான விஷயங்க. இந்த சதகானால என்னெல்லாம் பலன்கள் வரும் அப்படின்னு பார்க்கலாமா? ஸதகா கொடுக்கறதுனால நம்ம அந்த ஏழைகள், இப்ப யாராவது வந்து நம்ம கிட்ட உணவோ பசிக்குது அப்படின்னு கேக்குறாங்க, இல்ல நமக்கு தெரிஞ்சவங்க, இல்ல யாரோ ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது நம்ம உதவுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுறதா நம்ம நினைச்சுப்போம். ஆனா அல்லாஹ் தாலா நம்மளுடைய தேவைகளை நம்மளே அறியாம நிறைவேற்ற செய்வான் தெரியுமா? இது மேஜிக் தானே. நமக்கு ஏதாவது ஒரு தேவை இருந்தது அப்படின்னா நம்ம அந்த நீயத்துக்காக, யா அல்லாஹ் எனக்கு இந்த தேவை இருக்கு, இது நல்லதுன்னா எனக்கு செஞ்சு கொடு அப்படின்ற எண்ணத்தோட ஸதகா கொடுக்கணும். ஸதகா கொடுத்தா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அந்த தேவையை நிச்சயமா நிறைவேற்றி வைப்பான். அடுத்து ஸதகா நம்மளுடைய கஷ்டங்களை நீக்கும், ஆபத்துகளிலிருந்து நம்மளை பாதுகாக்கும். இப்ப திடீர்னு நம்ம போறோம், கீழே விழுந்துடுறோம், இல்லை ஏதோ ஒரு கஷ்டம், இல்லை ஏதோ ஒரு நோய்வாய்ப்படுறோம், அப்படி ஏதாவது நமக்கு ஒரு துன்பம் நேருது அப்படின்னா உடனே நம்ம ஸதகா கொடுத்துட்டோம். அதாவது யா அல்லாஹ் இந்த இந்த கஷ்டத்திலேருந்து எனக்கு நிவாரணத்தை கொடு, இந்த கஷ்டத்திலேருந்து எனக்கு சுகத்தை கொடு அப்படின்ற ஒரு நீயத்தோட நம்ம ஸதகா கொடுக்குறோம் அப்படின்னா எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்மளுடைய கஷ்டங்களை நீக்கி ஆபத்துகள், நம்ம எதிர்பாராம நடக்கிற ஆபத்துகள்லேருந்து நம்மளை காப்பாற்றுவான்.
அடுத்து அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றா, நீங்க கொடுக்கறது இரு மடங்காக உங்களுக்கு திருப்பி தரப்படும் அப்படின்னு சொல்றா. இப்ப எக்ஸாம்பிளுக்கு நீங்க வந்து ஒரு ஒன் ருபி கொடுக்குறீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா டூ ருபீஸா திருப்பி கொடுப்பானா. திருப்பி கொடுப்பா அப்படிங்கிறத நினைச்சு நம்ம வந்து செய்யக்கூடாது. அது இம்மையிலையும் கொடுப்பான், மறுமையிலையும் கொடுப்பான். அதனால நம்ம தாராளமா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு தான தர்மம் கொடுக்கணும். நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்க பசிச்சே இருந்தாலும் யாராவது வந்து கேட்டா இல்லைன்னு சொல்லாம உணவு கொடுப்பாங்கன்னா, அப்பேற்பட்ட நபி அவர்களின் உம்மத்தினர் நாம நாம எப்படி இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அடுத்து ஸதகா நம்முடைய பாவங்களை அழிக்கிறது. எப்படி வந்து ஒரு நெருப்பு எரிஞ்சிட்டே இருக்கும்போது தண்ணி ஊத்துற உடனே அந்த நெருப்பு அணைஞ்சிடுதோ, அந்த மாதிரி ஸதகா கொடுக்கறது மூலமா நம்மளுடைய பாவங்கள் அழிக்கப்படுது. அடுத்து ஸதகா ஜன்னத்தின் வாசல்களில் ஒன்றாகும். ஒரு வாசல் வழியா மக்கள் கூட்டம் கூட்டமா உள்ள போயிட்டே இருப்பாங்களாம். அப்ப அங்க இருக்கிற எல்லாருமே இது யாரு, இவங்க கூட்டம் கூட்டமா உள்ள போறாங்களே அப்படின்னு கேட்கும்போது இவங்க உலக வாழ்க்கையில இருக்கும்போது ஸதகா கொடுத்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் அந்த சதகாவின் வாசல் வழியா உள்ள சொர்க்கத்துக்குள்ள நுழைக்கணும். அடுத்து நியாய தீர்ப்பு நாளில் ஸதகா நமக்கு நிழலாக இருக்குமா? நியாய தீர்ப்பு நாள் இந்த அல்லாஹ் நம்மளை கேள்வி கணக்கு கேட்பா இல்லையா, இந்த வாழ்க்கையை நம்ம எப்படிலாம் கழிச்சோம், என்னெல்லாம் பாவங்கள் செஞ்சோம், என்னெல்லாம் நன்மைகள் செஞ்சோம் அப்படின்ற கேள்வி கணக்கு நடக்கும் இல்லையா. அந்த அன்னைக்கு ரொம்ப வெயிலா இருக்குமா. பாவம் செய்தவங்களால அந்த வெயிலை தாங்கிக்கவே முடியாதா. ஆனா ஆனா நல்ல நன்மைகள் செய்யறாங்களே, அந்த மாதிரி ஸதகா கொடுக்கறது, நஃபிலான வணக்கங்கள், ஃபரலான வணக்கங்கள் எல்லாத்தையும் நிறை நிறைவேற்றி இறையச்சத்தோட, அதாவது அல்லாஹ்வின் மேல பயந்து பயத்தோடு வாழ்ந்த நல்லடியார்களுக்கு ஸதகா நிழலாக இருக்குமா. அடுத்து ஸதகா நம்ம துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் ஒன்றுகோள். இப்ப யாரோ ரொம்ப பசிச்சு இருக்காங்க, நம்ம அந்த உணவை அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அல்லாஹு தஆலா நம்மளுடைய துவாக்களையும் அங்கீகரிப்பார். அது மட்டும் இல்லை, முன்னாடி இருக்கிறவங்க, அதாவது சாப்பிட்டு அவங்க தன் மனதார ஒரு துவா செய்வாங்க இல்லையா, அந்த துவாவையும் அல்லாஹ் தஆலா எளிதா ஏத்துக்குவான் இன்ஷா அல்லாஹ். அடுத்து பகிர்ந்து வாழும் பண்பை கொடுக்கிறது தான் ஸதகா. நம்ம மட்டும்தான், நமக்கு மட்டும்தான், இது எல்லாமே எனக்கானதுதான் அப்படிங்கிற ஒரு ஒரு பண்பு இல்லாம இது ப அல்லாஹ் எனக்கு கொடுத்தது, இதை நான் பகிர்ந்து கொடுக்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குறதும் இந்த ஸதகா தான். மரணத்திற்கு பிறகும் நமக்கு வெகுமதிகளை அள்ளி கொடுக்கும் தெரியுமா இந்த ஸதகா. நம்ம வந்து மரணத்திற்கு பிறகும் நமக்கு வந்து நன்மைகள் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும்னா அதுக்கு நம்ம சவாபே ஜாரியா, தொடர்ச்சியாக வரும் நன்மைகளை கொண்டு தரும் அமல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த அமல்களை நம்ம செஞ்சிருக்கணும். இந்த அமல்கள் என்ன என்ன அப்படின்னா, ஒரு மரத்தை நடுறது, அதாவது ஒரு மரத்தை நடுறது அல்லது அதுக்கு தண்ணீர் ஊத்துறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை. அந்த மரம் காய்ச்சி அந்த மரத்தின் பழங்கள்லையோ நிழல்லையோ எத்தனை பேர் வந்து அதை வந்து அனுபவிக்கிறாங்களோ அந்த அத்தனைக்குமான நன்மை எல்லாம் நமக்கு கொடுப்பான். அந்த மழை, இப்போ அந்த மரத்துல ஒரு ஃப்ரூட் வருது, அதை ஒரு பறவை சாப்பிடுதுன்னா அதுக்கான நன்மையும் நமக்கு தான் வரும். யார் மரத்தை நட்டாங்களோ யார் தண்ணி ஊத்துறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த நன்மைகள் எல்லாமே வரும். அடுத்தது கல்வி. யாரோ ஒருத்தவங்களுக்கு இல்லை நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம குர்ஆன் ஓத சொல்லித்தரோம், துவாக்கள் ஓத சொல்லித்தரோம் அப்படின்னா அவங்க அவங்க வாழ்நாள் முழுவதும் அதை கடைபிடிக்கிறதுனாலையும் அவங்க அதை மற்ற அடுத்த தலைமுறைக்கு கடத்துறது மூலமாகவும் நமக்கான நன்மைகள் நமக்கு வந்துட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து நீர்வரத்துகளை உண்டாக்குதல். இப்போ தண்ணி இல்லாத இடங்கள், இல்லை தண்ணி இருந்து அந்த இடத்துல யூசேஜ்ல இல்லாமல் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வாட்டர் சோர்ஸை ஏற்படுத்தி தர்றது. இதுவும் நமக்கு மரணத்திற்கு அந்த தண்ணி எது வரைக்கும் யூஸ் பண்றாங்களோ அது வரைக்கும் நன்மைகளை பெற்று தந்து கொண்டே இருக்கும். அடுத்தது கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம், இல்லை மருத்துவமனை, ஹாஸ்பிட்டல்ஸ், மசூதி, ஏன்னா அங்கெல்லாம் ஓதிட்டே தொழுதுட்டே இருப்பாங்க இல்லையா, அது எல்லாமே நடைபெற வரைக்கும் நமக்கான நன்மைகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இது மூலத்துல நம்ம எது வேணாலும் கட்டலாம், அல்லது நம்மளான சிறிய பங்கை கூட நம்ம கொடுத்து கொடுக்கலாம். அடுத்தது குர்ஆன் ஷெரீஃபோ புக்ஸோ ஏதாவது மற்றவர்களுக்கு வாங்கி கொடுக்கறது, இல்லை மசூதிகளுக்கு வாங்கி கொடுக்கறது. அதை அவங்க ஓதுற வரைக்கும் எப்பெல்லாம் அந்த அந்த புக் எடுத்து ஓதப்படுதோ அப்பெல்லாம் அந்த நன்மையில் நமக்கும் பங்கு இருந்துகிட்டே இருக்கும். இது எல்லாம் தான் சவாபே ஜாரியா. அடுத்தது நம்ம பணமாக தான் ஸதகா கொடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. அனிமல்ஸ்க்கு ஃபீட் பண்ணுறது, பசியுள்ள அனிமல்ஸ்க்கு நம்ம ஃபீட் பண்ணுறோம்னா அது இப்போ நடந்து போயிட்டே இருக்கும், முள்ளோ கல்லோ இல்லை கண்ணாடியோ கிடக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க, யாருக்காவது அது தொந்தரவாக இருக்கணும் அதை எடுத்து தூரமாக போடுறீங்கன்னா அதுவோ, இல்லை இது ரொம்ப சிம்பிளாக இந்த முடி எழுத்தாப்புல யாராவது ஒரு முஸ்லீம் வராங்க அப்படின்னா அவங்களை பற்றி ஒரு புன்முறுவல் பூக்குறது, அது கூட ஒரு ஸதகா தான். அடுத்து ஒரு உங்கள் ஃப்ரெண்டோ யாரோ ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதும் ஸதகா தான். கண்ணு தெரியாதவங்க, உடம்பு உடம்பு ரீதியாக முடியாமல் இருக்கிறவங்க, வயதானவங்க, குழந்தைங்க, இவங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறதும் ஸதகா தான். பசிச்சவங்க, ரொம்பவே ஏழைகள், அவங்க எல்லாருக்கும் கொடுத்து உதவுறதும் ஸதகா தான். இப்போ ஸதகாவை பற்றி முழுசா ஓரளவுக்கு இன்ஷால்லா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அந்த அந்த வரலாற்று நிகழ்வை பார்க்கலாமா? உங்க எல்லாருக்குமே தெரியும், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க நேரடியாக அல்லாஹு தாலா கிட்ட பேசுற ஒரு பாக்கியத்தை பெற்றிருந்தாங்க இந்த உலகத்திலேயே அப்படின்றது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு மலை மேல ஏறி நின்றுதான் அல்லாஹு தாலா கிட்ட பேசுவாங்க. ஒரு தடவை அல்லாஹ் தாலா கிட்ட பேசுறதுக்காக ஒரு காட்டு வழியா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பயணம் பண்ணிட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு குடிசை வீடு வந்தது.
அந்த வீட்டுல இருந்த ஒரு பெண்மணி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த வழியா வர்றதை பார்த்து, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, கொஞ்சம் நில்லுங்க, எனக்கு வந்து ரொம்ப வருடங்களா குழந்தைகளே இல்லை, எனக்கு குழந்தைகள் வேண்டி அல்லாஹ் தாலா கிட்ட துவா செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா கிட்ட போயிட்டு தன் தான் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு கடைசியா இந்த விஷயத்தையும் சொல்றாங்க. யா அல்லாஹ், இந்த மாதிரி நான் வர வழியில ஒரு மூதாட்டி ஒரு பெண்மணி வந்து கேட்டாங்க, ஏ இந்த மாதிரி அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா அப்படின்றத அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அல்லாஹ் தாலா சொல்றான், அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்மையிலேயே கிடையாது அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லிட்டான். அப்ப நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த பெண்மணி கிட்ட சொல்றாங்க, உங்களுக்கு வந்து ஹிஸ்மத்லேயே வந்து குழந்தைகள் இல்லையா, நீங்க வந்து பொறுத்துக்கோங்க, அல்லாஹுக்காக பொறுத்துக்கோங்க, இதுக்கான வெகுமதிகளை அல்லாஹ் நிச்சயம் தருவான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கொஞ்சம் வருடங்களுக்கு பிறகு மறுபடியும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த வழியா வராங்க. அப்ப மறுபடியும் அதே குடிசையில பாக்குறாங்க. குடிசைக்கு வெளியில நிறைய குழந்தைகள் விளையாடிட்டு இருக்கிறதையும் பாக்குறாங்க. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இந்த பெண்மணிக்கு குழந்தைகள் இல்லைன்னு தானே அல்லாஹ் தாலா நம்ம கிட்ட சொன்னா, எப்படி இவ்வளவு குழந்தைகள் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பெண்மணியை கூப்பிடுறாங்க. அந்த பெண்மணி வெளியில வந்த உடனே அந்த பெண்மணி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க, யாருடைய குழந்தைகள் இவங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதற்கு அந்த பெண்மணி சொல்றாங்க, என்னுடைய குழந்தைகள் தான் நபி மூசா அவர்களே அப்படின்னு சொல்றாங்க. உடனே நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரே திகைப்பு, அல்லாஹ்வின் மேல கொஞ்சம் கோபமும் வந்தது. என்கிட்ட வந்து அல்லாஹ் தாலா குழந்தைகளே இல்லைன்னு தானே சொன்னான், இப்ப நான் வந்து அதை இந்த பெண்மணி கிட்ட சொல்லிட்டேன், இந்த பெண்மணி நான் பொய் சொன்னேன்னு தானே நினைச்சிருப்பாங்க, அல்லாஹ் தாலா சொன்னதை தானே நான் சொன்னேன் அப்படின்னு கோவமா அல்லாஹ் தாலா கிட்ட பேசும்போது இதையும் கேட்கறாங்க. யா அல்லாஹ், அந்த பெண்மணிக்கு குழந்தைகள் இல்லைன்னு தானே என்கிட்ட சொன்னேன், ஆனா இன்னைக்கு பாருங்க அவ்வளவு குழந்தைகள் அவங்க வீட்டு முன்னாடி விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அல்லாஹ் தாலா சொல்றா, ரொம்பவே பசிச்சு அலைஞ்சு திரிஞ்சு ஒருத்தர் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து யாசகம் கேட்கறாங்க. யாசகம்னா ஏதாவது சாப்பாடு இருந்தா கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி யாசகம் கேட்டாங்க. அப்ப அந்த பெண்மணி கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம தான் வச்சிருந்த உணவை அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அப்ப அந்த உணவை சாப்பிட்டவர் யாரெல்லாம் இவங்களுடைய எல்லா ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றி கொடு அப்படின்னு துவா கேட்டுட்டாரு. ஒரு பசிச்சவர் வயிறு நிறைய சாப்பிட்டு அவங்களுக்காக மற்றவங்களுக்காக துவா கேட்கும்போது நான் எப்படி அதை கொடுக்காம இருக்க முடியும் மூசா அவர்களே, அதுதான் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னானா. அப்போ நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆறுதல் அடைஞ்சாங்க. இந்த வரலாற்று நிகழ்வு மூலமா நம்ம எல்லாருக்கும் ஒரு பாடம் நல்லாவே தெரியுதுல்ல பிள்ளைங்களா. சதகாக்கு எவ்வளோ பவர் இருக்கு பாருங்களேன். நமக்கு இல்லை அப்படின்னு அல்லாஹ் தாலா நினைச்சாலும் மற்றவங்க நமக்காக துவா கேட்கும் போது அல்லாஹ் தாலா அதை நிச்சயம் நமக்காக நிறைவேற்றி தருகிறார். மற்றவங்க நம்மளுக்கு வந்து துவா செய்யணும் அப்படின்னா கஷ்ட காலங்கள்ல நம்ம அவங்களுக்கு உதவிகரமா இருக்கணும்.
அதெல்லாம் சரிதான், எதுக்காக நம்ம ஸதகா பாக்ஸ்னு ஒன்று வைக்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் தான் ஏழைகள் வரும்போதெல்லாம் அவங்களுக்கான என்னால் முடிஞ்சதை கொடுத்துட்றேனே, அப்புறமும் எதுக்கு ஸதகா பாக்ஸ் வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நம்ம மனசுக்கு ஏதோ ஒன்று உறுத்துது, நம்ம குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாராவது ஏதாவது கஷ்டம் அப்படின்னு நமக்கு தோணுது அப்படின்னா நம்ம உடனே ஒரு ஸதகா கொடுப்போம் இல்லையா? அப்போ அந்த நேரம் வந்து நைட்டாக இருக்கலாம், எப்போனாலும் இருக்கலாம். இப்போ நமக்கு அந்த எண்ணம் வந்த உடனே நம்மளால முடிஞ்ச அளவு நம்ம கொஞ்சமாக அதில் அந்த ஸதகா பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். அடுத்த நாள் வந்து ஏழைகள் வந்தால் அதை வந்து நம்ம கொடுத்துடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம குழந்தைகளுக்கும் தெரியறதுக்காக நம்ம அதை பழக்கிறது ரொம்பவே அவசியம். நம்ம பழகணும், நம்ம குழந்தைகளுக்கும் பழக்கணும். இந்த இதை ஸதகா பாக்ஸ்ல போடு, இந்த நியத் செஞ்சு போடு அப்படிங்கிறத நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். குழந்தைகளோட வீடு தான் முதல் பள்ளிக்கூடம். நம்ம நம்ம குழந்தைகளுக்கு இஸ்லாத்தை கற்றுக் கொடுக்கலன்னா வேற யார் கற்றுக் கொடுக்க முடியும்? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலமா நம்ம குழந்தைகள் மனசுல இன்னும் ஆழமா இஸ்லாத்தை கொண்டு சேர்க்க முடியும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்க ஸதகா பாக்ஸ் வச்சா அந்த சவாபே ஜாரியால நம்மளும் பங்கெடுத்துக்கலாம். அப்புறம் முக்கியமான விஷயம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி Islamic educational videos, kids rhymes, moral stories, இஸ்லாத்தை பற்றின விஷயங்கள், குர்ஆனை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.